நியூ ஸ்டார் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ராசி பலன்கள் மூலமாக கருத்துக்களை கேட்டு பயனடையும்படி நேயர்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மகர ராசி. மகர ராசிக்கு இரண்டாம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கின்றார். ராசிக்கு மூன்றாம் வீட்டிலே தைரிய வீரியஸ்தானத்திலே ராகு பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டு சுகஸ்தானத்திலும் புத்திரஸ்தானத்திலும் குரு பகவான் பயணம் செய்து கொள்ள இருப்பதால் கேது பகவான் பாக்கியஸ்தானத்திலே அவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வாக்குஸ்தானத்திலே அமர்ந்திருப்பதால் பிறரிடம் பேசும்போது மிகவும் கவனம் தேவை. நீங்கள் பிறருக்காக நல்லதே பேசினாலும் அவர்கள் உங்களுக்கு தீய வார்த்தைகள் பேசியதாக எடுத்துக்கொண்டு உங்களோடு தர்க்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பிறரிடம் பேசும்போது எச்சரிக்கை தேவை, வார்த்தைகளை கவனம் தேவை. உங்கள் பேச்சே உங்களுக்கு வினையாக முடிவதற்கான வாய்ப்புகள் உண்டு, எச்சரிக்கை தேவை. குடும்ப உறுப்பினர்களுடைய கருத்து மோதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. குடும்பத்திலும் அனுசரித்து போவது நல்லது. எதிர்பார்த்து கொண்டிருந்த இடங்களிலிருந்தெல்லாம் பணம் வருவதற்கு சில தடைகள் ஏற்படலாம். யாரிடமும் கடிந்து கொள்ளாமல் இருந்து கொள்வதே மிகவும் சிறப்பாக இருக்கும். தைரிய வீரிய ஸ்தானத்திலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். தைரியமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு பொருளாதாரம் மேம்படக்கூடிய காலம் இந்த காலகட்டம். ஆனால் சகோதர சகோதரிகளுடைய உடல்நிலையிலே கவனம் எடுத்துக் கொள்வது மிகவும் நல்லது. இந்த ஆண்டினுடைய முற்பகுதியிலே குரு பகவான் சுகஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டினுடைய பிற்பகுதியிலே குரு பகவான் புத்திரஸ்தானத்திலே பயணம் செய்வதால் தந்தை தாயினுடைய அன்பும் ஆதரவும் சிலருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தாய் தாய்வழி உறவுகளால் நல்ல ஆதாயம் உண்டு. தாயினுடைய உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பூமி, வீடு, வாகனம் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகளெல்லாம் முழுமையாக பூர்த்தியாகும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான யோக அமைப்புகள் சிலருக்கு கூடி வருகிறது. இந்த ஆண்டினுடைய முற்பகுதியிலே இது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விவசாயிகளுக்கு புதிய ஒப்பந்தமும் விளைபொருளுக்கு தகுந்த விலையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். புத்திரர்களான பெயரும் புகழும் கிடைக்கும். சிலர் குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள் செய்வீர்கள். காதுகுத்து, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்வதற்கு உரிய காலகட்டமாகவே இந்த காலகட்டம் மகர ராசிக்காரர்களுக்கு அமைய இருக்கிறது. சிலர் நீண்ட நாட்களாக குலதெய்வ கோயிலுக்காக போவதற்காக எண்ணம் இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த எண்ணம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
பாக்கியஸ்தானத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். தந்தையினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து, தந்தை வழி சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தால் அந்த வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பட்ட மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். பேராசிரியருடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவார்கள். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய பெருமானுக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து சனி பகவானால் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி பொருளாதார மேம்படக்கூடிய காலம் உருவாகும். மகர ராசிக்காரர்கள் இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் எஸ் ராமன். நன்றி, வணக்கம்.